நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal. Madurai Vaigai ஆற்றில் இருந்து வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளத்திற்கு தண்ணீர் கொண்டு செல்லும் பணியை கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் கே ராஜு செய்தியாளர்களை சந்தித்துள்ளார். அதில் அவர், தமிழகத்தில் அரசியல் வெற்றிடம் ஏதுமில்லை, ரஜினிக்கு இரண்டு படம் வெளிவர இருப்பதால் பரபரப்பாக பேசி வருகிறார்.
மதுரை மாநகருக்கு மிக முக்கியமான த முக்கியமான நாள் நாள் நாற்பது ஆண்டு காலத்துக்கு நாற்பது ஆண்டு காலத்துக்கு முன்பாக இங்கே இருந்து நம்ம பார்க்குற இடத்துல இருந்து இந்த வைகையினுடைய தென்புறத்திலிருந்து பனையூர் கால்வாய் மூலமாக ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் மீட்டர் நீளமுள்ள அந்த கண்மாய்க்கு இங்கிருந்து தண்ணீர் போவது வழக்கம்.
நவனி சார், உங்க செல்லு சார், நவனி சார். யார் வயர் இழுத்து விடுறது?
நாளடைவில் அது அது போகின்ற பொழுது அந்த இடத்துல ரெண்டாயிரத்தி எண்ணூறு மீட்டர் தூரத்தில் வண்டியூர் கம் நம்ம வண்டியூருடைய தெப்பக்குளம் இருக்குது. அந்த தெப்பக்குளத்துக்கு எப்பொழுதுமே இது மூலமாக போகும்போது அந்த தண்ணீர் அங்கே தேக்கப்பட்டு அது எப்பொழுதுமே தண்ணீர் நிறைந்திருக்கும். இன்றைக்கு அப்படிப்பட்டது வந்து நாளாக நாளாக வைகையினுடைய ஆற்று வந்து அடித்து செல்லப்பட்ட அந்த மணல்லாம் அடித்து செல்லப்பட்டதுனால இந்த சேனல் வந்து உயரமாகி விட்டது, vaigai ஆறு க தாழ்ந்து விட்டது. இந்த அடிப்படையில் இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுடைய அரசை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்க சாதனை மேல் சாதனை புரிந்து வருகின்ற சாதனை முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர் ஆட்சியில் இன்றைக்கு ஸ்மார்ட் சிட்டியின் மூலமாக பத்து கோடியே எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கிற அருகாமையில் கட்டப்பட்டிருக்கிற தடுப்பணையின் மூலமாக நீர் இங்கே வந்து நின்று செல்கிறது.
அண்ணே அங்க படம்.
இது மூன்று நாள் அதிகபட்சம் நான்கு வாரத்தில் இந்த பணி முடிக்கப்படும் பொழுது வருகிற நம்முடைய தைப்பூச திருநாள் அன்று தெப்பத்தில் தண்ணி நிறைக்கிற அளவுக்கு நிச்சயமாக நடவடிக்கை எடுத்து விடுவார்கள் நினைக்கிறேன்.
சார், கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக கமலஹாசன் வந்து இலவச.
வெற்றிடத்தை தான் நிரப்பியாச்சே. அவர் சொல்றது சொல்ல, அவர் என்ன கட்சி ஆரம்பிக்கிற ஆரம்பிக்கிற முன்னால பரபரப்பா அவர் படம் ரெண்டு படம் வரப்போகுது, இப்போ தர்பார் படம் வருதுல்ல, அதுக்காக முன்னால எப்பவுமே அவர் சூப்பர் ஸ்டார் எப்பவுமே ஒரு இந்த மாதிரி ஒரு பரபரப்பான செய்தியை சொல்வது வழக்கமான ஒன்று. எனவே இங்கே வெற்றிடம் இல்லை, ஒன்றும் கிடையாது. இங்கே மாண்பு முதலமைச்சர் அந்த இடத்தை நிரப்பியிருக்கிறார். துணை முதலமைச்சர் அவர் துணையாக இருந்து இன்றைக்கு தமிழக அரசு தமிழக அரசை வழிநடத்தக்கூடிய ஒரு சிறந்த ஆட்சியை கொடுக்கக்கூடிய அரசாக, ஏழை எளிய மக்கள், பாட்டாளி மக்கள், சட்ட ஒழுங்கை பேணி காக்கக்கூடிய ஒரு அரசாக, மதசார்பற்ற அரசாக அம்மாவுடைய அரசு திகழ்கிறது என்பதற்கு அத்தாட்சி தான் நடந்து முடிந்த இரண்டு இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தல் முன்னோட்டமாக அமையும் என்று நாங்கள் சொல்லலை. எங்கள் முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ எங்களுடைய இங்கே இருக்க அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்களோ மற்ற இங்கே இருக்கிற நிர்வாகிகளோ நாங்கள் சொல்லலை.
சாட்சாத் நம்முடைய எதிர்கட்சி தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் ஸ்டாலின் தான் சொன்னார். எனவே இன்றைக்கு அந்த தேர்தல் முடிவு நமக்கெல்லாம் ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். வருகிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு நீங்கள்லாம் சான்றிதழ் கொடுப்பதை போல் இருக்கும் என்று சொன்னார். எனவே அதற்கு மக்கள் தெளிவான முடிவை இன்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள். மிக அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நிரப்பி இனி தமிழகத்திலே அம்மாவுடைய எண்ணப்படி, அம்மாவுடைய அந்த இறுதி சூ சூளுரையின்படி இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆளும் என்பதை வலுவாக இன்றைக்கு மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். இங்கே உங்களுக்கு தெரியும், நாங்குநேரியை பொறுத்தளவுக்கு எங்களுக்கு தோழமை பலம் இங்கே தோழமை பலமே இல்லாத சூழ்நிலையில், எனவே அங்கு அதிகப்படியான மக்கள், அதுவும் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் அதிகமாக நிறைந்திருக்கிற அந்த தொகுதியில இன்னைக்கு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த அரசை தூக்கி நிறுத்தியிருக்கிறார்கள். எனவே இங்கே வெற்றிடம் என்பது காலி இல்லை. அது அவருக்கு வேணுமானால் வெற்றிடமாக திறலாம், பார்க்கிற பார்வையை பொறுத்து இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகத்தில் மதச்சார்பற்ற அரசு நடைபெற்று வருகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.